ஃபஸ்ட்டு 1, 2, 3 பசங்களுக்கு ஏதாவது நீங்கள் டாக்டருக்கு போகிறீங்கன்னா அந்த ஃபீஸ் நானே ஏற்றுக்கிறேன்.
இருந்தும் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எங்களுக்கான நேரத்தை செலவழித்து 10 வருட கால மக்களின் பேரன்பையும் பெருமதிப்பையும் பெற்று மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து எங்கள் பள்ளி மாணவிகளுக்காக அதிகபட்ச வசதிகளை செய்து கொடுத்திருக்கும் மாண்புமிகு திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாய் இருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியை அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்கால இந்தியாவின் தூண்களாக திகழும் மாணவர்களை உருவாக்கும் வகையில் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், பள்ளி மாணவர்களுக்கு சைக்கிள் வழங்கும் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டம், விடியல் பயண திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை நடைமுறையில் செயல்படுத்தி நம் தமிழக முதல்வர் அவர்களும் அத்திட்டங்களை நம் மாவட்டத்தில் செயல்படுத்தி நம் மாண்புமிகு திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் பிற மாநிலங்களும் நம் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்கும் வகையில் செய்துள்ளார்கள். இத்திட்டங்களின் மூலம் எங்களை போன்ற மாணவர்கள் பல்வேறு பயனடைந்துள்ளனர். அவர்களின் கனவுகளும் நனவாகியுள்ளது. இவை அனைத்தையும் நம் தமிழக முதல்வரால் மட்டுமே செய்து தர முடியும் என கூறி நம் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் நம் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனது பள்ளியின் சார்பாக எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் நலனையும் முன்னேற்றத்தையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு வினா வங்கி அளித்து எங்களின் தேர்ச்சி மதிப்பெண் உயர்வுக்கு உதவிய உங்களின் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் மாணவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் நோக்கத்தின் படிக்கட்டுகள் நாளை எங்களின் வெற்றி படிக்கட்டுகள். மாணவர்களுக்கான உங்களின் திட்டம் நாளை எங்கள் வெற்றி எனும் பட்டம். இன்று நீங்கள் எங்களுக்காக வழங்கிய வினா வங்கி நாளை நாங்கள் மன்றத்தில் வாதம் புரியும் வினாவர்களாக ஓங்கி நிற்போம். இன்று உங்கள் திட்டத்தின் படிக்கட்டு நாளை எங்கள் வெற்றி எனும் படிக்கட்டு. இன்று உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை அளிக்கின்றோம். நாளை நாங்கள் வாழ்வில் உயர்ந்து நிற்போம் என்று உங்களுக்கு உறுதியை அளிக்கின்றோம். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும் என்று மாணவர்களுக்கான ஊக்கத்தை வழங்கி உமது திட்டங்களை புகழ எனக்கு வார்த்தையே இல்லை. உமது திட்டங்களோ பல கோடி, அதை அளக்க என்னிடம் அளவுகோல் இல்லை. உன் புகழ் என்றும் வாழ்க, என்றும் வளர்க. இதற்கு மேல் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம். இத்துடன் பேசி வருகிறேன். நன்றி, வணக்கம்.